Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மே இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக மே இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழையளவு மற்றும் வெயில் நிலவரங்களை பார்த்து விடுவோம். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அதிகபட்சமாக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழையும், மதுரை மாவட்டம் தல்லாகுளத்தில் பதினோரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், திருச்சி மாவட்டம் புள்ளப்பாடியில் பத்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், அதே போல அரியலூர் மாவட்டம் சுத்திமலை அணைப்பகுதி, அதே போல தஞ்சாவூர் மாவட்டம் வெட்டிக்காடு, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மற்றும் ஈரோடு மாவட்டம் தாளவாடி, தஞ்சை மாவட்டம் பூதலூர் பகுதிகளில் தலா ஏழு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. திண்டுக்கல் மாவட்டம் தேயிலை நிலையம், தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை, திருப்பூர், பெருந்துறை, தஞ்சை மாவட்டம் வல்லம் போன்ற பகுதிகளில் தலா ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. மாநிலத்தின் இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஒன்று முதல் ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் பதிவாகியிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்த மட்டில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் தான் அதிகபட்ச வெப்பநிலையாகவே பதிவாகியிருக்கு. தமிழகத்தின் ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட குறைந்து காணப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். இன்றைய தினம் மே இருபதாம் தேதியை பொறுத்த வரைக்கும் இன்றும் தமிழகத்துல பகல் நேர வெப்பநிலை இயல்புக்கு குறைவாகவே காணப்பட்டது. பிற்பகல் மாலை நேரத்துல பரவலாக இடியுடன் கூடிய மழை பதிவானது. குறிப்பாக விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, நாமக்கல், ஈரோடு, சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை பதிவாகி இருக்கு. இதற்கு முன்னதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்லையும் இடியுடன் கூடிய மழை இன்று காலை நேரத்துல பதிவானதை பார்க்க முடிந்தது. தற்போது வானிலை அமைப்பை பார்ப்போம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி தற்போது தமிழகத்தை ஒட்டிய கடலோர பகுதிகளில் நீடித்து வருகிறது. இதன் காரணமாக அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அதற்கு அடுத்த இருபத்தி நான்கு முதல் முப்பத்தாறு மணி நேரத்தில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் அதன் பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் புயல் சின்னமாகவும் வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சலனத்தை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக வலுவடைந்து வடக்கு வடகிழக்கு திசையில பயணிக்கும் பயணிக்க தொடங்கும். அதாவது தமிழகத்தை விட்டு அகன்று செல்லும். இதன் காரணமாக தென்னிந்தியா முழுவதுமே மேற்கத்திய காற்று குவிதலின் தாக்கம் சீராக அதிகரித்திருக்கு. இதனால வரக்கூடிய நாட்கள்ல கேரளா, கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பரவலாக நல்ல மழை பொழிவு காத்திருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்திற்கு, அதாவது மே இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை காலை நேரம் வரைக்கும் தமிழகத்துல இந்த இடியுடன் கூடிய கோடை வெப்பச்சலன மழை தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உள் மாவட்டங்களான உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை பொழிவு எதிர்பார்க்கலாம் மே இருபத்தி இரண்டாம் தேதி காலை வரை அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்திற்கு. அதன் பிறகு மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். பிற மாவட்டங்கள் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள் மற்றும் நாகை மாவட்டத்துல மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்திற்கு மே இருபத்தி இரண்டாம் தேதி காலை வரை, அதாவது புதன்கிழமை காலை வரைக்கும். ஆஹ் அதன் பிறகு கோடை மழை தமிழகத்துல நிறைவு பெறுகிறது. அந்த கோடை கால வெப்பச்சலன மழை மே இருபத்தி இரண்டாம் தேதி காலையுடன் நிறைவடைகிறது அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு இந்த தாழ்வு பகுதி வலுவடைந்து வடக்கே செல்வதன் காரணமாக, மேற்கத்திய காற்று வலுப்பெறுவதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள்ல அடுத்த நான்கு நாட்களுக்கு பரவலாக கனமழை பொழிவு எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்த நான்கு நாட்களுக்கு. இந்த மழைப்பொழிவு கோடை கோடை கால மழை போல இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை காலங்கள்ல மழைப்பொழிவு எவ்வாறு அமையுமோ அதே போன்ற மழைப்பொழிவு தான் நாளை முதல் மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக தமிழகத்துல தற்போது கோடை சுற்றுலா செல்லக்கூடிய பொதுமக்கள் குறிப்பாக கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளை தவிர்ப்பது நல்லது. இடுக்கி, வயநாடு, கோட்டயம் போன்ற மாவட்டங்கள், தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் குறிப்பாக நீர்வீழ்ச்சிகள், அருவிகள் போன்ற இடங்களுக்கு அடுத்த நான்கு நாட்களுக்கு செல்லாமல் இருப்பது நல்லது. அதீத ஒரு பரவலாக மிக கனமழை எதிர்பார்க்கப்படுவதன் காரணமாக, குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவு எதிர்பார்ப்பதன் காரணமாக அந்த குறிப்பிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு செல்வது அவ்வளவு பாதுகாப்பானது கிடையாது. கொடைக்கானல் போன்ற பகுதிக்கு செல்லலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மீனவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக மீனவர்கள் குறிப்பாக குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தென்மேற்கு வங்கக்கடல், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு அடுத்த நான்கு நாட்களுக்கு கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஆஹ் குமரிக்கடல், மத்திய மேற்கு தென் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி போன்ற தெற்கு கடலோர பகுதிகளில் மீன்பிடிக்க செல்வதற்கு ஒரு சாதக சூழல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய சூழல்ல மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுது.
ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது நிலவக்கூடிய இந்த இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்திற்கு நீடிக்கும். அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்துல தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுது. அந்த தாழ்வு பகுதி படிப்படியாக நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என படிப்படியாக வலுவடைந்து வடக்கு வடகிழக்கு திசையில தமிழகத்தை விட்டு அகன்று செல்லும். இதன் காரணமாக இந்த கோடை வெப்பச்சலன மழை புதன்கிழமை காலையுடன் நிறைவு பெறுகிறது தமிழகத்துல. அதே நேரத்துல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பரவலாக